உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். திரு அவதார படலத்தின் கடைசி பாடல். அதாவது சில திரைப்படம்லாம் முடிக்கும் போது இப்படியாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட முடிப்பாங்க. அந்த மாதிரி கம்பன் வந்து ஒரு அழகா கிரேஷியஸா அப்படி ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இந்த படலத்தை முடிக்கிறார். அதாவது அந்த நாட்டு மக்கள் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள், அந்த குழந்தைகள் எப்படி வளர்ந்தார்கள் மகிழ்ச்சியாக அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த கடைசி பாடல் திரு அவதார படத்தில். பாடலை பார்ப்போம். இப்பரிசு அணிநகர் உறையும் யாவரும் மெய்ப்புகழ் புனைந்துர இளைய வீரர்கள் தப்பற அடிநிழல் தழுவி ஏத்துற முப்பரம்பொருளுக்கு முதல்வன் வைகுறும் அப்படிங்கிறாரு. அதாவது இப்பரிசு இத்தன்மையுடைய இப்பரிசு அணிநகர் உறையும் யாவரும், அணிநகர்னா அழகான நகர், அதாவது அந்த அயோத்தியில் அணிநகர் உறையும் யாவரும் எல்லோரும் மெய்ப்புகழ் புனைந்துர, அதாவது உண்மையை எடுத்துரைத்தார்கள். என்ன உண்மைனா, Rama உங்களுடைய ஆட்சியில் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம்னு போன வாரம் பாடல்ல பார்த்தோம். அது சும்மா ஒரு அரசாங்கத்தை பார்த்தா, ஒரு தலைவனை பார்த்தா ஒரு பிளாட்டரி ஸ்டேட்மெண்டா இல்லாம உண்மையாக, அதான் மெய்ப்புகழ் புனைந்துரைத்தார்கள், அப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இளைய வீரர்கள் தப்பற அடிநிழல் தழுவி ஏத்துற, அதாவது இளைய வீரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய Rama உடைய சகோதரர்கள், அதாவது இலக்குவன், Bharata, Shatrughna, இளைய வீரர்கள் தப்பற அடிநிழல் தழுவி ஏத்துற, அதாவது Rama எந்த விதமான தடங்களும் இல்லாமல் Rama சொன்னபடி, Rama காட்டிய அறத்துப்படி இந்த மூன்று சகோதரர்களும் பின்பற்றினார்கள் அப்படின்னு. யாரை பின்பற்றினார்கள் அப்படின்னா, கம்பன் Rama சொல்றதுக்கு பதிலா இந்த இடத்துல என்ன சொல்றான், முப்பரம்பொருளுக்கு முதல்வன் வைகுறும். வைகுறும் அப்படி இப்படியாக வளர்ந்தான். யாரு வளர்ந்தான்னா Rama உம் அந்த மூன்று சகோதரர்களும். Rama சொல்றதுக்கு பதிலா என்ன சொல்றான், முப்பரம்பொருளுக்கும் முதல்வன் அப்படிங்கிறான். அதாவது முப்பரம்பொருள்னா அரி, அயன், அரண், இந்த மூவருக்கும் தலைவன் என்று சொல்லக்கூடிய அந்த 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 திருமால் தான், அந்த பரம்பொருள் தான் Rama ஆக இருந்திருக்கிறான், அவதாரம் பண்ணியிருக்கான் அப்படின்னு. இந்த இடத்துல என்ன ஒரு அழகுனா, அதாவது இளைய வீரர்கள் தப்பற அடிநிழல் தழுவி ஏத்துற, அந்த இளைய வீரர்கள் மூன்று பேரும் மூன்று விதமான கைங்கரியம் பண்றாங்க அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க சென்னையில பிரியா கண்ணன் சொல்லிட்டு, ஸ்ரீ தேசிகா ரத்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல், அதுல வந்து பாதுகா சகஸ்ரம் சொல்றாங்க. அவங்க ஒரு செய்தி சொன்னாங்க, ரொம்ப அது அழகா இருந்தது. அதாவது Rama காட்டியபடி வாழ்ந்தவன், Rama ஓடு இருந்தவன், அந்த ரெண்டு பேர்த்துக்கும் கைங்கரியம் பண்ணவன் அப்படின்னு வெவ்வேறு படிநிலையாக இருக்கு. அதுல எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. அதுல வந்து இலக்குவன் ஒரு வகை, Shatrughna ஒரு வகை, Bharata ஒரு வகை. இப்போ Bharata அப்படிங்கிறது, இலக்குவன் அப்படிங்கிறது Rama ஓடவே கூட இருந்தான். அதான் Rama உக்கு பக்கத்துல இருந்து கைங்கரியம் பண்ணவன். இப்போ Rama உக்கு ஏதாவது எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சிஷ்யனா ஒரு பக்கத்துல இருந்து கைங்கரியம் பண்றது ஒரு வகை. Bharata Rama உடைய ஆகியப்படி, அதாவது அவனுடைய சொல்படி இப்படித்தான் Rama இருந்தால் செய்வான் அப்படின்னு Rama ஓட பெட்டராவே பண்ணான் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல பார்த்தோம். அதாவது நின்னிலும் சிறந்தவன் அப்படின்னு பல இடத்துல பின்னாடி வந்து Rama ஓட ஒரு படி மேல அப்படின்னு Bharata ஐ சொல்லக்கூடிய இடம். அப்போ Rama உடைய இப்படித்தான் Rama செய்வான், இப்படி Rama உடைய எண்ணம் இப்படிதான் இருக்குன்னு அந்த எண்ணத்தை உள்வாங்கி கொண்டு செய்வது அப்படின்னு Bharata. ஆனா இந்த ரெண்டுத்துல இருந்து Shatrughna வந்து முற்றிலுமாக வேறுபடுகிறான். அதாவது Rama ஓட நேரடி தொடர்பு கிடையாது, ஆனா தொண்டன், அதாவது அப்பேற்பட்ட அடியாருக்கு அடியாக தொண்டனாக இருக்கக்கூடியவன் Shatrughna. அதுதான் ரொம்ப ஏற்றம் அப்படிங்கிறாங்க அந்த ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்துல. அதுக்கு அவங்க சொல்ற உதாரணம் என்னன்னா, அதாவது சுவாமி தேசிகருடைய முதல் பாடல் முதல் ஸ்லோகத்துல சந்த ஸ்ரீகா அப்படின்னு சொல்லிட்டு சந்த ஸ்ரீரங்க அப்படின்னு ஒரு வார்த்தை, அதாவது சந்தகா அப்படின்னு எடுக்கிறாங்களாம் அந்த சொல் முதல், அதாவது பாதுகா சகஸ்ரத்துல முதல் ஸ்லோகத்துல முதல் சொல் சந்தகா அப்படின்னா இந்த உலகத்தை ரட்சிக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா ரங்கநாதரா அப்படின்னா இல்ல, அப்படின்னா ரங்கநாதருடைய பாதமா அப்படின்னா அதுவும் இல்லை, அந்த பாதத்தை தலையில் சாத்தி கொண்டிருக்கிற, தலையில் தாங்கி கொண்டிருக்கிற அவர்களா அப்படின்னா அவர்களும் இல்லை, அவர்களுடைய பாத தூளி, அதாவது அப்பேற்பட்ட பாகவதர்கள் தான் இந்த உலகத்தை ரட்சிக்கிறார்கள் அப்படின்னு. அதாவது Shatrughna ஐ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த பாகவதனுடைய கேரக்டர் பிளே பண்ற மாதிரி. ஏன்னா இலக்குவன் அப்படிங்கிறது வந்து நேரடி சம்பந்தம் உடையவன், Bharata அப்படிங்கிறது வந்து Rama உடைய அதாவது ஐடியாலஜி, அந்த அறத்தை பின்பற்றக்கூடியவன். ஆனா இந்த ரெண்டு இதுல இருந்து வேறுபட்டு, ஆனால் அவர்களுக்கு சற்றும் இழைக்காமல் அப்பேற்பட்ட பாகவதனா இருக்கக்கூடிய Shatrughna வந்து ரொம்ப முக்கியமானவன் அப்படின்னு பெரியோர்கள் சொல்லுவாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுல இந்த மூன்று பேரும் எப்படி Rama உடைய பின்பற்றினார்கள் அப்படின்னு கம்பன் வந்து அழகா அந்த மூணு பேரையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து இளைய வீரர்கள் தப்பற அடிநிழல் தழுவி ஏத்துற, யாருடைய அடிநிழலை தழுவி ஏத்துரைத்தார்கள் அப்படின்னு Rama சொல்றதுக்கு பதிலா என்ன சொல்றான், முப்பரம்பொருளுக்கு முதல்வன் வைகுரும். வைகுரும் வைகுரும்னா இப்படியாக வளர்ந்து வந்தான். யாரு அப்படின்னா Rama அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா முப்பரம்பொருளுக்கு. கம்பனுக்கு என்னன்னா கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிலாம் Rama ஐ பத்தி, Rama ங்கிறவன் வந்து ஒரு தயால குணமுடையவன், அவன் சிறந்த தலைவன், இவன் தான் பரம்பொருள், இவன் தான் பரம்பொருளுக்கும் தலைவன் அப்படின்னு எங்கெங்கெல்லாம் பதிவு பண்ண முடியுமோ, எங்கெங்கெல்லாம் அதை ரெக்கார்ட் பண்ண முடியுமோ, இதுல இருந்தே ஒரு நாலஞ்சு பாடலே நம்ம பார்த்தோம். என்னையாள் வரதனும் இளவலும் அப்படின்னு ஒரு இடத்துல என்னை ஆளக்கூடியவன், வரங்களை தரக்கூடியவன் அப்படின்னு ஒண்ணு. அப்புறம் வந்து என்னது அப்பேற்பட்ட முதிர்தரு கருணையின் முகமலர் ஒளிதா அப்படின்னு அப்பேற்பட்ட முதிர்ந்த கருணை உடையவன், என்னை உடை இறைவன், என்னை உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு உடையவன், தலைவன், இறைவன், பரம்பொருள் அப்படின்னு எங்கெங்கெல்லாம் பதிவு பண்ண முடியுமோ அப்படி Rama ஐ வந்து ஒரு ஒரு இந்த சாதாரண ஆள் கிடையாது, இவன் தான் அந்த பரம்பொருளுக்கு முதல்வன், தலைவன், அப்பேற்பட்ட அவனை வந்து பின்பற்றினார்கள் இந்த இளைய சகோதரர்கள். அந்த மக்களும் உண்மையாக மெய்ப்புகழை புனைந்துரைத்தார்கள். ஒரு பிளாட்டரி ஸ்டேட்மெண்ட் இல்லாம இந்த இப்படியாக அந்த நால்வரும் வளர்ந்தார்கள் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட அழகா இந்த படலம் முடிவடைகிறது. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். இப்பரிசு அணிநகர் உறையும் யாவரும் மெய்ப்புகழ் புனைந்துர இளைய வீரர்கள் தப்பற அடிநிழல் தழுவி ஏத்துற முப்பரம்பொருளுக்கும் முதல்வன் வைகுறும், பரம்பொருளுக்கு முதல்வன் வைகுறும் அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.